ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து மீண்டும் வந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்பு வந்திருக்குது. எங்கேருந்து வந்திருக்குன்னா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், காங்கேயம், சிவன்மலை, திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு. அந்த வேலை வாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வந்து நம்ம வீடியோவை பார்க்கலாம். அதோட அஃபீஷியல் வெப்சைட் என்னென்னா Sivanmalai Murugan dot H R C dot T N dot G O V dot in. என்னென்ன பதவிகளுக்கு கேட்டிருக்காங்கன்னா, தட்டச்சர், வழக்கு எழுத்தர், சீட்டு விற்பனை எழுத்தர், காவலர், தோட்டக்காரர், திருவலகு, கூர்க்கா ஆகிய பதவிகளுக்கு வந்து கேட்டிருக்காங்க. நம்ம ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பார்த்தீங்க, அஃபீஷியல் வெப்சைட். அதை நீங்கள் வந்து கூகுள் குரோமில் ஓப்பன் பண்ணிங்கன்னா அஃபீஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதுதான் அந்த அஃபீஷியல் வெப்சைட். நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் அஃபீஷியல் வெப்சைட் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் பண்ணிடலாம். அதில் வந்து வேலை வாய்ப்பு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். இந்த நோட்டிஃபிகேஷன் என்ன முக்கியமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு, பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயதுக்குள்ளே நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்து மதத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். என்னென்ன போஸ்ட் கேட்டிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வழக்கு எழுத்தர், அது வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். செகண்ட் வந்து சீட்டு விற்பனை எழுத்தர், அதுவும் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான கல்வித் தகுதி பெற்றிருத்தல் வேண்டும் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து தட்டச்சர், இது வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். ப்ளஸ் வந்து அரசு தொழில்நுட்ப தட்டச்சு தேர்வில் தட்டச்சு தேர் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது ரெண்டு ஹையர் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒன்றில் ஹையர் ஒன்றில் லோயர் முடிச்சிருக்கணும். ப்ளஸ்ஸு வந்து கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து காவலர், அதுக்கு வந்து நாலு போஸ்ட்டு. அது வந்து தமிழ் எழுது எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட்டு வந்து தோட்டைக்கா தோட்டக்காரர், அதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். அதுக்கப்புறம் திருவழகு கூர்க்கா, அது வந்து தமிழ் எழு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும், நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மின் பணியாளர், உதவி மின் பணியாளர் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அரசா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தால் வழங்கப்பட்ட மின் கம்பி பணியாளர் தொழிற்பயிற்சி நிறுவனச் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இபி ஆஃபீஸில் வந்து ஹச் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பம் விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் வந்து பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே நம்ம நேர்லேயோ அல்லது தபால் மூலியமோ நம்ம வந்து சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி வந்து கீழே போட்டிருக்காங்க. உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சிவன்மலை, காங்கேயம், திருப்பூர் மாவட்டம். அந்த அட்ரஸ்க்கு தான் நம்ம வந்து அனுப்பணும். கீழே வந்து நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும், இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். அப்புறம் ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக தான் விண்ணப்பிக்கணும்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கெஜெட்டர் ஆஃபீஸர் வந்து எல்லா சர்டிஃபிகேட்டும் அட்டஸ்டட் வாங்கி தான் நம்ம வந்து அனுப்பி விடணும். அதுக்கப்புறம் வந்து டிசி கன்ஃபார்மாக வைக்கணும் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து கீழே வந்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம அனுப்பும்போது அஞ்சல் உரையில் வந்து பணியிட வரிசை எண் மற்றும் பணியிடத்திற்கான விண்ணப்பம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக ஹெட்லைன் மாதிரி எழுதி தான் நம்ம வந்து அனுப்பணும். எந்த அட்ரஸுக்குன்னா கீழே போட்டிருக்காங்க. உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சிவன்மலை, திருப்பூர் மாவட்டம், காங்கேயம் வட்டம். அதுக்கு தான் அனுப்பணும். அதில் வந்து இருபத்தஞ்சு ரூபா ம மதிப்புள்ள அஞ்சல் வில்லை ஒட்டிய சுய விலாசமிட்ட ஒரு ஒப்புகை அட்டையுடன் கூடிய ஒரு அஞ்சல் உரையும் இதோட சேர்த்து அனுப்பணும். இதான் ஃபார்மு. இதில் வந்து நீங்கள் பதவியின் பெயர் எழுதிக்கங்க. ரைட் சைடு வந்து ஃபோட்டோ, அதில் வந்து கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து சைன் வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தந்தை பெயர், பிறந்த தேதி, ஆணா பெண்ணா பாலினம், நம்மளோட முகவரி, அதுக்கப்புறம் ஆதார் எட்டை எண், அதுக்கப்புறம் தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, மதம், அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பதாரர் வந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்காரா அப்படிங்கிறது கேட்குறாங்க. நம்ம வந்து ஆம்னு போடணும். நெக்ஸ்ட்டு வந்து கல்வி தகுதி சான்றிதழ்கள், அதுக்கு அதுக்கு அதுக்கப்புறம் வந்து இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். அதை வந்து நம்ம வந்து இதில் இணைக்கணும். ப்ளஸ் வந்து நம்ம வந்து கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து நன்னடத்தை சான்றிதழ் ஒன்று வாங்கணும். பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பின்னாடி தான் வாங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பள்ளியிலேருந்து ஸ்கூல்லேருந்து ஒரு நன்னடத்தை சான்றிதழ் வாங்கி இணைக்கணும். அதுக்கப்புறம் கீழே வந்து உங்கள் மேலே எது வழக்கு எது இருக்கான்னு கேட்குறாங்க. அது வந்து இல்லைன்னு போட்டுக்கணும். அப்புறம் முன் அனுமதி சான்றிதழ் கேட்குறாங்க, இருந்தால் போட்டுங்க.
கீழே உள் உறுதிமொழின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் உங்கள் பேர் போடணும், உங்கள் அப்பா பேர் போட்டுட்டு கீழே வந்து விண்ணப்பதாரரின் கையொப்பம் போடணும். அவ்வளோதான். இது ஃபுல் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்மளோட சர்டிஃபிகேட்டில் அட்டாச் பண்ணி நம்ம வந்து அனுப்பி விடணும். அந்த முகவரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து அனுப்பிவிடணும். அஞ்சல் மூலியமாகவோ அல்லது நேரடியாகவோ நம்ம அனுப்பலாம். ஓகே, thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பா நினைக்கிறேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில்.